namathu zhagaram நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டிலும் வேளாண்மை துறையிலே ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு நடக்கலைங்க. திமுகவில் பெரிய அளவுக்கு நடக்கலைங்க. ஆமாம், நடக்கலை. எந்த பணிகளும் நடக்காமல் அங்கேயே எல்லாமே அமுக்கி கொள்ளப்படுகிறது அப்படிங்கிற ஒரு தகவலும் சொல்கிறாங்க. சரி, ரைட்டு. திமுக admk இரண்டு கட்சியிலையும் ஊழலுக்கு கொஞ்சம் கூட பஞ்சம் இல்லாமல் எல்லாமே நடக்கும். ஆனாலும் கூட இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில் அரசு அதிகாரிகளை கட்டுக்குள் கொண்டு வந்து ஊழல் முறைகேடுகளை செய்யாமல் தடுக்கக்கூடிய வேலைகளை செய்து அதோபார் சட்டம் உன் மீது பாயப்போகிறது என்று சட்டத்தை காட்டி காட்டி நடுநிலையான நேர்மையான ஒரு அரசு நிர்வாகத்தை கொண்டு வர வேண்டியது இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு. ஆனால் அது தவறிவிட்டதோ என்ற ஒரு ஐயப்பாடு இருக்கிறது. ஆனாலும் கூட இந்த வேளாண்மை துறையிலே அபூர்வா ஐஏஎஸ் அவர்கள் முதன்மை செயலாளராக வந்த பிறகு இங்கு ஊழல் முறைகேடு செய்கிறவர்கள் தண்டிக்கப்படுகிறார்கள், கண்டிக்கப்படுகிறார்கள், கூப்பிட்டு அழைச்சி இனிமேல இது போன்ற செய்யாதே என்றும் சொல்லப்படுகிற ஒரு நிலைமை இருக்குது. உண்மையாகவே அபூர்வா ஐஏஎஸ் முதன்மை செயலாளர் அவர்களுக்கு நம்ம ஒரு ராயல் சல்யூட் வைக்கிறோம். அதே போல முருகேஷ் இயக்குனர் வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் அவர்களும் ஊழல் முறைகேடு என்று புகார் மனுவோ செய்தியோ யூடியூப்லேயோ ஊடகங்களையோ எதில் போனாலும் சரி உரிமையை தானே நம்ம சொல்கிறோம். ஆகையினால அது போன்ற உரிமைகளை நம்ம சொல்லுகிற பொழுது, புகார்கள் தெரிவிக்கிற பொழுது அதற்குரிய நடவடிக்கை எடுத்து முருகேஷ் ஐஏஎஸ் அவர்கள் உரிய நடவடிக்கை எடுக்கிறார். அவருக்கும் நம்ம ஒரு ராயல் சல்யூட் வைக்கிறோம். அதே நேரத்தில் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய குருமணி தோட்டக்கலைத்துறையில் குருமணி அவர்கள் பணி செய்ய பணி செய்த காலகட்டத்தில் தோராயமாக ஒரு முப்பது கோடி ரூபாய் அரசுக்கு பொருளாதார இழப்பை ஏற்படுத்தி விட்டு கிருஷ்ணகிரிக்கு போயிட்டு இப்போ சிவகங்கைக்கு வந்து இருபது லட்சம் ரூபாய் பணம் கொடுத்து வேறு இடத்திற்கு பணி மாற்றம் செய்திருக்கிறார். பணிமாற்றத்திற்கு இருபது லட்சம் கொடுத்து போயிருக்கிறார் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய ஐந்து எழுத்து பேர் கொண்டவர்களும் நமக்கு தகவல் தெரிவித்தார்கள். ஆக குருமணி செய்த ஊழல் முறைகேடு என்பதை கண்டறிய நாம் ஒரு மனு போடுறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையில் குளத்தூர், கந்தர்வக்கோட்டை போன்ற பகுதியில் சொட்டு நீர் பாசனத்தில் விவசாயிகள் பலனடைந்த பயன்களை அவர் சமர்ப்பித்த ஆவணங்களை கேட்டு நாம் வந்து பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு மனு ஒன்று அனுப்புகிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் பதினாறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை துணை இயக்குநர்கள் கையொப்பமிட்ட கோப்பனர்கள் கேட்டிருந்தோம். அதை தாண்டி அங்கே தான் இருக்கான் சந்திரங்கிறத மாதிரி புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலைத்துறையில் குருமணி அவர்கள் துணை இயக்குநராக இருந்த காலகட்டத்தில் இறுதியாக ஆறு மாத காலம் அவர் கையொப்பமிட்ட கோப்பு நகலை வந்து நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்தில் கேட்டு பதினெட்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம மனு போட்டிருந்தோம். எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆகையினால நம்ம முதல் மேல்முறையீட்டு மனுவை ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் வந்து இப்பொழுது இருக்கார் அழகுமலை யோக்கிய சிகாமணி என்று சொல்லுகிறார்கள், நேர்மையானவர் என்று சொல்லுகிறார்கள். அப்படிப்பட்ட நேர்மை என்று சொல்லக்கூடிய அவருக்கு ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்று நம்ம முதல் மேல்முறையீட்டு மனுவை அனுப்பினோம். அதன் பிறகு எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை. நடவடிக்கை மேற்படி எடுக்கப்பட்டு அப்போ என்ன தகவல் வருதுன்னா பதினஞ்சு அஞ்சு பதினஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அதற்குண்டான பதிலை வந்து அழகுமலை பி பிஎஸ்சி அவர்கள் வந்து அனுப்புகிறாரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, இதான் நம்ம யோக்கிய சிகாமணின்னு ஒரு பட்டம் கொடுத்தோம் பார்த்தீங்களா? அதாவது விதிகளில் குறிப்பிட்ட ஆ முதல் ஓ வரை விதிகளில் குறிப்பிட்ட உள்ளவாறு அரசின் ரகசிய செயல்பாடுகள் பற்றி மாநில சட்டமன்ற சிறப்புரிமை மீறும் வகையிலும் உள்ளது. எனவே தாங்கள் கூறிய தகவல் வழங்க இயலாதுங்கிறார். அப்ப அழகுமலை குருமணியோட ஊழல் முறைகேடுகளுக்கு துணை போன ஒரு அதிகாரி என்று தானே நாம சொல்ல முடியும். குருமணி என்பவர் ஊழல் முறைகேடு செய்த ஒரு ஊழல் செய்த ஒரு குற்றவாளி. ஆனால் அவர் மீது இருக்கக்கூடிய நீதிமன்றங்களில் இருக்கக்கூடிய வழக்குகளை முழுமையாக விசாரணை செய்யாமல் அவரை பணியிட மாற்றம் செய்ததே மிகப்பெரிய தவறு என்று நான் சொல்லவில்லை. புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய தோட்டக்கலை அதிகாரிகள் உள்ளிருந்தே நமக்கு தகவல் சொல்கிறார்கள். ஐந்து எழுத்து பேர் கொண்டவர்கள் தகவல் சொல்கிறார், மூன்று எழுத்து பேர் கொண்டவர் தகவல் சொல்கிறார், குருமணி மீது வழக்கு போட்டவர்கள் தகவல் சொல்கிறார்கள். நாம் என்ன சொல்றோம்னா, இந்த குருமணியை காப்பாற்றுவதற்கு இந்த அழகுமலை ஏன் இப்படி அற்பத்தனமாக ஊழல் முறைகேடுகளை மறைக்கிற நோக்கத்தில் எதற்கு தகவல் தெரிவிக்கிறார்? அரசு ரகசியங்களா, மாநில சட்டமன்ற சிறப்புரிமையா? யார் யா கேட்டது உங்களெல்லாம்? நான் தகவல் கேட்டு மனு அனுப்பினேன். உரிய தகவலை கொடுக்க வேண்டியது உன்னுடைய கடமை. சொட்டு நீர் பாசனத்திலேருந்து வெள்ளத்தரா கோட்டையிலேருந்து எல்லா ஊழல் முறைகேடுகள் கண்ணு கொடுத்தது வாங்கினது போனதுலேருந்து எல்லாத்துலேயும் ஊழல் முறைகேடு செய்து கிட்டத்தட்ட ஒன்பது கோடி ரூபாய்க்கு மேலே இவர் சொத்து சேர்க்கார். திருச்சியில் பங்களா இருக்குது, கிருஷ்ணகிரியில் பங்களா இருக்குது, சேலத்தில் பங்களா இருக்குது. குருமணிக்கு பங்களா இல்லாத இடமே இல்லை. அங்கங்கே இடம் வாங்கி போட்டிருக்கிறது, எல்லா வேலையும் பண்ணுறாங்க. இன்னும் சொல்லப்போனால் குருமணி அவர்களுடைய அசையும் அசையா சொத்துக்களை ஆய்வு பண்ணி பாருங்கன்னு சொல்லி கூட நம்ம மனு போட்டிருந்தோம். அதுக்கும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. சமயமூர்த்தியை நேர்மையாக நடவடிக்கை எடுப்பதற்குண்டான வழிவகைகளை செய்ய இயலவில்லை, அவரால் செய்ய முடியவில்லை. அவர் வந்து வீட்டு வசதி வாரியத்திற்கு மாற்றப்பட்டார். வீட்டு வசதி வாரியத்திலிருந்து அபூர்வா அவர்கள் வந்து வேளாண்மை துறைக்கு மாற்றப்பட்டார். வேளாண்மை துறையில் முதன்மை செயலாளராக இருக்கக்கூடிய அபூர்வா ஐஏஎஸ் அவர்கள் இதில் கூர்ந்து கவனித்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கருத்துக்களையும் நாம் சொல்கிறோம். சரி, இப்போ இதனுடைய க நகலை வந்து நம்ம எங்களுக்கு முதலமைச்சர் தனிப்பிரிவுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம், முதன்மை செயலர் அபூர்வா ஐஏஎஸ் அவர்களுக்கு அனுப்பியிருக்கோம், முருகேஷ் ஐஏஎஸ் இயக்குனர் அவர்களுக்கு நம்ம அனுப்பியிருக்கோம். ஆனால் இந்நாள் வரை எந்த விதமான நடவடிக்கையும் இல்லை. இந்த குருமணி செய்த ஊழல் முறைகேடுகளில் ஏதாவது கமிஷன் வாங்கியிருக்காரோ அழகுமலை என்ற ஒரு ஐயப்பாடும் நமக்கு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்படி ஒரு அப்பட்டமான பொய்யான மழுப்பலான கேவலமான பதிலை யாரும் கொடுத்துருக்க முடியாது. மாநில சட்டமன்ற சிறப்புரிமையை மீறும் வகையில் உள்ளதான். என்னையா மாநில சட்டமன்ற சட்டமன்றத்துக்கும் இதுக்கும் என்னையா இருக்கு? அநியாயம் இல்லையா? நான் கேட்டது என்ன, கையொப்பமிட்ட கோப்பு கேட்டேன், சொட்டு நீர் பாசனம் சம்பந்தப்பட்டதில் கேட்டேன். இதை கொடுக்கறதுக்கு மாநில சட்டமன்ற உரிமையை மீறுகிறோம், சிறப்புரிமையை வந்து மீறுகிறோம் என்று சொல்லி அழகுமலை வந்து பொய்யான மழுப்பனான தகவல் கொடுத்திருக்கார். அதன் பிறகு இருபத்தி அஞ்சு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நாம் இரண்டாம் மேல்முறையீட்டு மனுவை தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையத்துக்கு அனுப்பியிருக்கோம். தமிழ்நாடு தகவல் அறியும் உரிமை ஆணையம் இந்த மனுவை கூர்ந்து கவனித்து வெகு விரைவிலே ஒரு மூணு மாதத்துக்குள்ளே விசாரணைக்குள்ளே கொண்டு வரணும். ஏன்னு கேட்டீங்கன்னா, இந்த குருமணி என்ற ஊழல்வாதி இப்ப வேலை பார்க்குற இடம் சிவகங்கை தோட்டக்கலைத்துறையில துணை இயக்குநராக இருக்கார். அந்த குருமணிக்கு ஊழல் ஊழல் செய்த குருமணிக்கு துணை நின்ற அழகுமலையும் ஒரு குற்றவாளி. ஊழலுக்கு கூட துணை போகிறவரும் குற்றவாளி தான். அப்படிப்பட்ட குற்றவாளியான அழகுமலை இந்த ஊழல்வாதியை காப்பாற்றுகிற நோக்கத்தில் சிறப்புரிமை மாநில சட்டமன்ற உறுப்பினரானது இது ரகசியமாகுது, இது வந்து தகவலை வழங்க வழிவகை இல்லை, இயலவில்லை என்று தெரிவித்துக் கொள்கிறேன் என்று சொல்கிறார். அப்போ ஊழல்வாதியை காப்பாற்றுகிற ஒரு அதிகாரி ஊழல்வாதியாகத்தானே இருப்பான். அப்போ இந்த அழகுமலையும் ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்றுதான் நமக்கு தோன்றுகிறது. ஆக இனி வரும் காலகட்டங்களில் அழகுமலை என்னென்ன ஊழல் முறைகேடு செஞ்சிருக்கார், ஏன்னா ஒரு ஊழல்வாதியை காப்பாற்றினார்னாவே இவரும் ஊழல்வாதின்னு தானே அர்த்தம். அப்போ இந்த அழகுமலை சம்பந்தப்பட்ட கோப்புகளையும் நம்ம கேட்டு மனு போட்டு மாவட்ட ஆட்சியர், இப்போ வந்திருக்கிற மாவட்ட ஆட்சியர் அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து நேர்மையாக செயல்படக்கூடியவர், அவருக்கும் நம்ம ஒரு புகார் மனு அனுப்புவோம். ஏற்கனவே சுருளிமலையை வந்து ஊழல் முறைகேடு செய்து அந்த ஊழலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கு இளஞ்செழியன் மற்றும் கிஷோர் போன்றவர்கள் வந்து முறையான அந்த இதில் ஊழல் முறைகேடு செஞ்சதை விசாரணை செய்யாமல் நான்காண்டு காலம் இழுத்தெடுத்ததுனால வேளாண்மைத்துறை இணை இயக்குனர் சுருளிமலையோட பணி பணி ஓய்வு வந்து நிறுத்தி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. ஆனாலும் கூட அருணா ஐஏஎஸ் அவர்கள் வந்து கூடுதலாக நடவடிக்கை எடுப்பார் என்று சொல்லப்படுகிறது. புதுக்கோட்டை மாவட்டத்தில் தோட்டக்கலையிலே மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகளை செய்த குருமணியை காப்பாற்றக்கூடிய நோக்கத்தில் எதற்காக இந்த அழகுமலை இப்படி பொய்யான மழுப்பலான தகவலை கொடுத்து இவரும் ஊழல் செய்திருக்கிறாரோ செய்து கொண்டிருக்கிறாரோ ஒரு ஐயப்பாடு நமக்கு இருக்குது. நான் சொல்லல, உள்ளிருந்து தகவல் கொடுக்கக்கூடிய தோட்டக்கலைத்துறை அதிகாரிகளே நமக்கு சொல்றாங்க, ஐயா உங்களுக்குள்ளே ஆள் இருக்கு, அங்கேயும் நேர்மையான அதிகாரி இருக்காங்க, அழகுமலை செய்கிற ஊழல் முறைகேடுகளை எனக்கு சொல்றாங்க. நீங்க இந்த மாவட்டத்தை விட்டு தப்பிச்சு எப்படியாவது அடுத்த மாவட்டத்துக்கு போகலான்னு பாக்குறீங்க, முடியாது. நீங்க கன்னியாகுமரிக்கு போனாலும் சரி, டெல்லிக்கு போனாலும் சரி, எங்கே போனாலும் இந்த ரங்கராஜ் பாலண்டாரும் சரி, சமூக ஆர்வலரும் சரி, பல்வேறு தகவல்களை உங்களை பற்றின தகவலை எனக்கு கொடுப்பாங்க. நிச்சயம் நம்ம அச்சமின்றி சமரசமின்றி செய்தி வெளியிட தயாராக இருக்கும். அதே போல வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய முதன்மை செயலாளர் ஐஏஎஸ் அவர்கள் இதில் கூர்ந்து கவனித்து குருமணி சம்பந்தப்பட்ட கோப்புகளை அழகுமலை காப்பாற்றி வருகிறார் என்று சொன்னால், அப்போ அழகுமலைக்கும் குருமணிக்கும் என்ன லிங்க் இருக்குது? அவங்க வந்து ஏன் வந்து குருமணி சம்பந்தப்பட்ட கோப்புகளை தரமாட்டாங்கிறாங்க? அப்போ பணம் வாங்கிட்டு தரமாட்டேங்கிறாங்களோ? இல்லை இல்லை காப்பாற்றி விடணுங்கிற நோக்கத்தில் தர்றாங்களோ? தன்வினை தன்னை சுடும், ஒட்டப்பம் வீட்டை சுடும் என்பது போல அவங்க கோப்பை கேட்பாங்க, நாளைக்கு நம்ம கோப்பையும் கேட்பாங்க அப்படிங்கிற மாதிரி அந்த தகவலை மாநில சிறப்புரிமை சட்டமன்றம்னு சொல்லுகிறார். என்னையா அது? நாங்கள் பத்து ரூபா ஸ்டாம்ப் ஓட்டி மத்திய அரசுக்கும் அதில் வருமானம் கிடைக்குது, மாநில அரசுக்கும் வருமானம் கிடைக்குது. நாங்கள் மனு அனுப்பினோம்னா எங்களை வந்து வெட்டி பையன் நினச்சிட்டு இருக்குது. அழகுமலை சம்பந்தப்பட்ட கோப்புகளையும் விரைவிலே கையில் எடுத்து அழகுமலை குரும அழகுமலை குருமணி சம்பந்தப்பட்ட ஊழல் முறைகேடுகளை அச்சமின்றி சமரசமின்றி வெளியிடுங்கள் என்று தோட்டக்கலைத்துறை உள்ளிருந்து அதிகாரிகள் நமக்கு உற்சாகத்தை கொடுக்கிறார்கள். நீங்கள் அழகுமலை ஊழல் பண்ணியிருக்காருங்க, குருமணி ஊழலை வந்து காப்பாற்றுறாருன்னா இவரும் ஊழல்வாதி தானாங்க, இவரை பற்றி செய்தி போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. விரைவிலேயே அழகுமலை சம்பந்தப்பட்ட செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கிறோம். நன்றி, வணக்கம்.